வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, சூலூர் பக்கத்துல வந்து நம்ம நண்பர் வீட்டுக்கு தான் வந்திருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து, தம்பி உங்க பேர் என்னங்க?
மனோரஞ்சித்.
மனோரஞ்சித். இவர் கிட்ட கேட்கும்போது எயித்து படிக்கிறேன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இவர் வந்து நல்லா படிக்கிறாராமா கேள்விப்பட்டேன். இப்போ சொன்னாங்க. இவர் வந்து என்ன ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு. அதனால வந்து திருக்குறள் வந்து நிறைய அவருக்கு தெரியும்னு என்னோட நம்பிக்கை. அவரு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. நிறைய திருக்குறள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு எந்த திருக்குறள் வேணும்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, அவருக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட நம்ம கேட்கலாம். உங்க பேர் சொல்லிருங்க. உங்க பேரு?
மனோரஞ்சித்.
என்ன படிக்கிறீங்க?
8th standard.
சரி, உங்களுக்கு திருக்குறள் வந்து எத்தனை திருக்குறள் சொல்லுங்க, அதை நான் சொல்றேன். சரிங்களா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதனை இதனால் இவன் முடிப்பான் என்று ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல். சொல்லுக சொல்லின் பயனுடையார் சொல்லற்க சொல்லின் பயனிலாச் சொல். மோப்பக் குழையும் அனிச்ச முகம் திரிந்து நோக்கக் குழையும் எருது. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. சொல்லுக சொல்லைப் பிறிது ஓர்சொல் அச்சொல்லை வெல்லும்சொல் இன்மை அரிது. நவில்தொறும் நூல்நயம் போலும் பவில்தொறும் பண்புடைமை யாளர் தொகுப்பு. பண்புடையார் பட்டுண்டு உலகாம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண்.
அவ்வளோதானுங்களா? பரவாயில்ல, வெரி குட். நல்லா சொல்லியிருக்கீங்க. பாராட்டுக்கள். இப்பவே வந்து தெரியுது, நம்ம கொஞ்சம் கூட அந்த திருக்குறள்ல குறளை வந்து கொஞ்சம் கூட எது எந்த இடத்துலையுமே கொஞ்சம் அந்த இதாகாம அப்படியே சொல்லியிருக்காரு. நல்லா சொல்லியிருக்காரு. நல்லா படிப்பாரு. இப்போ இதுல இருந்து நல்லா நமக்கு நல்லா தெரியுது, நல்லா படிப்பாரு அப்படிங்கிறது. இவருக்கு ஒரு நான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து நான் பேட்டி எடுத்திருந்தேன். தோழி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு 30 குறள் அவங்க சொல்லியிருந்தாங்க. நன்றி. சரி, ஓகே.